வணக்கம், நான் டாக்டர் ராமச்சந்திரன், பிசியோதெரபிஸ்ட். போன வீடியோல ஸ்ட்ரோக்னா என்ன, அது எதனால வருது, வந்தா என்னென்ன இம்பேர்மெண்ட்ஸ் வரும், வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் இருக்கு, அதெல்லாம் வந்து நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம். ஸோ இந்த வீடியோல வந்து ஸ்ட்ரோக்குக்கான physiotherapy exercises, அதாவது வீட்ல இருந்தே நீங்க பண்ணக்கூடிய physiotherapy பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
உங்களுக்கு ரைட் சைடு தான் மரத்து போயிருக்கு அப்படின்றத கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நார்மலா இருக்கிற கையை வச்சு இந்த கையை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்போ கையை மேலே தூக்க போறீங்க. நல்லா மேலே தூக்கிட்டு கீழே இறக்க போறீங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. இப்போ அதே மாதிரி மேலே தூக்குனீங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ சைடா தூக்க போறீங்க. இந்த மாதிரி சைடா தூக்கும் போது கேர்ஃபுல்லா தூக்க பாருங்க. இந்த மாதிரி சைடு வைஸா பண்ணி இதையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. அடுத்து உங்க கையை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. அதாவது உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ உங்க கையை மடக்கி நீட்ட போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் இல்லாம பண்ண பாருங்க. சுத்தமா முடியலன்னும் போது நார்மலா இருக்கிற கையை வச்சு பண்ணலாம். இதையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. அடுத்து உங்க கையை இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நேரா வச்சு இப்போ மேல இருந்து கீழே எடுத்துட்டு வர போறீங்க. இப்படி மேல இருந்து கீழே எடுத்துட்டு போனா ஒன். ஸோ இந்த மாதிரி கணக்குல இதையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. அடுத்து உங்க கை விரல்களை இன்னொரு கையை வச்சு இந்த மாதிரி மடக்கி நீட்ட போறீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விரலையும் நல்லா மடக்கி மடக்கி நீட்டுறதுக்கு பாருங்க. முக்கியமா கை விரல்கள்ல இந்த பக்கவாதத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு டைட் ஆயிடும். ஸோ அவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நேரா நீட்டி ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிட்டு மடக்கி நீட்டுறதுக்கு பாருங்க.
அடுத்து ரொம்பவே முக்கியமான பயிற்சி உங்க இடுப்புக்கு. இந்த மாதிரி கால் ரெண்டுத்தையும் மடக்கிக்கோங்க. இப்போ இடுப்பை தூக்க போறீங்க. எந்த கால் நல்லா இருக்கோ அந்த காலை வச்சு அழுத்தம் கொடுத்து இந்த அஃபெக்ட் ஆன காலை மைல்டா சப்போர்ட் பண்ணிட்டு இடுப்பை தூக்க போறீங்க. தூக்கி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணுங்க அண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணுல இருந்து அஞ்சு வாட்டி திரும்ப திரும்ப பண்ணுங்க. ஒரு வாட்டி தூக்கிட்டீங்களா ஒரு பத்து செகண்ட் கேப், மறுபடியும் இடுப்பை தூக்கி ஒரு பத்து செகண்ட் ஹோல்டு. இந்த மாதிரி ஒரு மூணுல இருந்து அஞ்சு வாட்டி பண்ணிக்கோங்க. அடுத்தது முக்கியமா இந்த யூரினரி ப்ராப்ளம், மோஷன் ப்ராப்ளம்லாம் ஆட்டோமேட்டிக்கா போறது இல்லையா, அவங்களுக்கு இது முக்கியமான பயிற்சி. அவங்க இந்த மாதிரி ஒரு பில்லோவை உங்க கால் ரெண்டுத்துக்கும் நடுவுல வச்சுட்டு இப்போ உங்க கால் முட்டி ரெண்டுத்தையும் வச்சு இந்த பில்லோவை அழுத்த போறீங்க. அழுத்தும் போது இந்த ரெண்டு தொடை உள் தொடை பகுதியில மசில் டைட் ஆகுறது நல்லா ஃபீல் ஆகும்.
ஆரம்பத்துல இவங்களுக்கு இந்த காலை சப்போர்ட் பண்ண முடியாது, அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு கையை வச்சு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அழுத்தம் கொடுத்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்டு ஒரு மூணு வாட்டி பண்ணுங்க. இது பண்றச்சே காலோட உள் தொடையில மசில்ஸ் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகுறது நல்லாவே ஃபீல் ஆகும். அடுத்து இந்த மாதிரி உட்கார்ந்து எந்திரிக்க போறீங்க. இது கூட வாக்கர் வச்சும் பண்ணலாம், இல்ல கூட யாராவது சப்போர்ட் இருந்தாலும் பண்ணலாம். ஆனா ஒரு பத்து வாட்டி எழுந்து நேரா நின்னுட்டு உட்கார போறீங்க. இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ணுங்க. அடுத்து இந்த மாதிரி எதுலையாவது சப்போர்ட் பண்ணிட்டு உங்க குதிகாலை தூக்கி ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிட்டு இறங்க போறீங்க. இதை ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. அதாவது தூக்கி ஒரு செகண்ட் நிறுத்தி இறக்க போறீங்க. அடுத்து இந்த மாதிரி எதுலையாவது சப்போர்ட் பண்ணிட்டு காலை மடக்க போறீங்க. காலை மடக்கி கீழே இறக்க போறீங்க. ரெண்டு காலுமே பண்ணணும். இந்த எல்லா பயிற்சியும் வந்து ரெண்டு சைடும் பண்ணலாம். முக்கியமா இந்த காலை மடக்கி நீட்டுறதெல்லாம் ரெண்டு காலிலையும் பண்ணலாம். காலை தூக்க முடியலைனாலும் பரவாயில்ல, நார்மல் காலில் பண்ணுங்க. அப்பதான் வந்து எந்த கால் தூக்க முடியல அந்த காலில் நல்ல வெயிட் போகும். நல்லா அந்த முட்டி ஜாயின்ஸ்ல எல்லாம் அந்த வெயிட் உணர்ச்சி ஃபீல் ஆகி மறுபடியும் அந்த கால் அசைவையும் நீங்க திரும்ப எடுத்துட்டு வரலாம். அடுத்து இந்த மாதிரியே சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம ரைட்டு கால் தான் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ரைட்டு காலை முன்னாடி பின்னாடி எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுதோ அவ்வளவு தூரம் கொண்டு போங்க. நல்லா முன்னாடி தூக்கி தரையில வச்சுட்டு பின்னாடி எடுத்துருவாங்க. முன்னாடி வச்சுட்டு தரையில முன்னாடி எடுத்துட்டு வந்து பின்னாடி எடுத்துருவாங்க. தரையில வச்சுட்டு முன்னாடி எடுத்துட்டு வந்து தரையில வைங்க. பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு தரையில வைங்க. இதையும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வாட்டி பண்ணுங்க. இதையே அதே மாதிரி சைடா நின்றுட்டு இந்த மாதிரி சைடா நின்றுட்டு காலை வெளியிருந்து உள்ள இதையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாட்டி பண்ணுங்க. இந்த பயிற்சிகள்லாம் தான் நீங்க வீட்டுல இருந்தே பண்ணக்கூடிய physiotherapy பயிற்சிகள். இந்த வீடியோவை பத்தின எந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதை நாங்க ஸ்ட்ரெயிட்டா கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுவோம். இல்லைன்னா வீடியோவாவே தனி வீடியோவாவே கூட ரிப்ளை பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, முக்கியமா ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் முக்கியமா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.